சாமிக்கு படைக்கிற, நம்ம தெய்வத்துக்கு படைக்கிற தழுகைய இது மாதிரி நாம ஒரு இலை போட்டு மூடி வைக்கலாமா? ஆகச்சிறந்த தப்புங்க, செய்யவே கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, தழுகை அப்படிங்கிறது நம்ம சாமிக்கு நாம கொடுக்கிற, நாம விருப்பப்பட்டு கொடுக்கிற தழுகை. அது அறுசுவை உணவா, எப்படி சொல்றது, நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு களிய கூட, ஒரு கூழ கூட இல்ல அப்படின்னா ஏழ்மையான நிலையில நம்ம சமைக்கிற எதையாவது ஒண்ண வச்சா கூட நம்ம சாமி நம்ம பிள்ளைய நமக்கு வச்சிருக்கு அப்படின்னு அதை அறு சுவையோட அந்த உணவை பரிபூரணமா எடுத்துக்கிறோம். ஆனா ஒரு சில இடங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா, இப்படி சாமிக்கு வைக்கிற அந்த படையல தழுகை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்படி இலைய போட்டு மூடி வைக்கிறவாங்க, மூடி வைப்பாங்க. ஏன், எதுக்கு அப்படின்னா, சாமி பல அந்த தழுகையை ஏத்துனதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு நாம தானே எடுத்து சாப்பிட போறோம். அப்ப அதுல ஈ எறும்பு இது மாதிரி ஒரு சில உயிரினங்கள் போயிரும்ல, அப்ப அது வந்து கொஞ்சம் அசுத்தம் ஆயிரும்ல, அதனால மூடி வச்சிருவோம், நாம கொஞ்ச நேரம் கழிச்சு நாம அதை எடுத்து சாப்பிட்டுக்குருவோம்னு சொல்றாங்கல்ல, அதுவும் முற்றிலும் தவறு. அதாவதுங்க, நாம வைக்கிற அந்த படையல நம்ம சாமி அப்படியே நம்ம மனுஷன் போலயே வந்து சமணங்கால் போட்டு உக்காந்து அந்த படையலை ஏத்துக்காது, எடுத்துக்காது. உயிரினங்கள் இருக்கு பாத்தீங்களா, இயற்கை இருக்குல்ல, அந்த நறுமணம், அந்த இயற்கை காற்றின் மூலமாக உயிரினங்கள் எறும்பாக தேனியாக, எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிற அந்த சாமி எறும்புவாக, அதே சமயம் ஈயாக, இது போன்று உயிரினங்கள் மூலமாக அந்த படையலை அந்த தெய்வம் பரிபூரணமா ஏத்துக்கிறதுக்கு தான் நாம அந்த சாமிக்கு போடுறது. அதாவதுங்க, இந்த பதிவுல இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரி யாரும் செய்யக்கூடாது. இல்லைங்க, அது வேஸ்ட் ஆயிரும்ல, நாமளும் சாப்பிட முடியாதுல்ல. சாப்பிடணுங்க, சாப்பிடணும். சாமிக்கு வச்ச படையலை கிடைக்கிறதுங்கிறது ஒரு அபூர்வம். அது எங்கவாக இருந்தாலும், நம்ம வீட்டுல இருந்தா கூட அந்த தெய்வத்துக்கு நாம வைக்கிற அந்த படையலை படைச்சு அதை இரவோ அல்லது மாலையோ அல்லது மறுநாளோ அதை நாம எடுத்து சாப்பிடுற அந்த சாப்பாடு பெரும் மாமருந்துக்கு சமம். உடல்ல எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும், மன உளைச்சலாக இருந்தாலும், அந்த தழுகையிலிருந்து வர்ற அந்த உணவானது சரி பண்ணி கொடுத்துரும். ஒரு சில ஆலயங்கள்ல சாமிக்கு போட்ட தழுகைய வெளியே கொடுக்க மாட்டாங்கங்க. ஏன் அப்படின்னா, அது அந்த அளவு சக்தி வாய்ந்த ஒரு சில நிகழ்வாக, ஒரு சில மாமருந்தாக இருக்கிறதுனால அதற்கு பாத்தியப்பட்ட மக்கள் மட்டுமே அதை எடுத்துக்குவாங்க. இல்ல அப்படின்னா ஆலயங்கள்ல அதை வீட்டுக்கு கொண்டு வராம அந்த இடத்துல குழி தோண்டி அதை கொஞ்சம் அப்படியே புதைச்சிட்டு வருவாங்க. காரணம் ஏன், எதுக்கு அப்படின்னா, சாமிக்கு படைக்கப்பட்ட சோறு அது சாமிக்கு அது சொந்தமானது, அந்த தெய்வத்துக்கு சொந்தமானது, அந்த தெய்வம் விரும்பும் அனைத்து உயிரினங்களுக்கும் சொந்தமானது. அதுல நாம போய் மறுபடியும் இன்னொரு கை போட்டு நாம அதை பாதுகாக்க கூடாது. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தானுங்க. இதுக்கெல்லாம் ஒரு பதிவு போடணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் இதுக்கு மட்டும் பதிவு போடல.
நம்ம சாமிய நம்ம வீட்டுல எப்போதெல்லாம் நாம வழிபடுறோமோ அப்போதெல்லாம் நம்மளால முடிஞ்ச நம்ம வீட்டுல இருக்கிற எச்சில் படாத ஒரு தண்ணியா அல்லது ஒரு சாதமா அல்லது ஒரு பொங்கலா அல்லது ஏதாவது ஒண்ணா அந்த சாமிக்கு நாம வச்சுட்டு நாம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல தெய்வ கடாட்சியம் பிறக்கும். எப்படி அப்படின்னா அல்ல அல்ல எப்படி சோறு ஊருங்கிற மாதிரி நம்ம வீட்டுல பசி இருக்காது, பஞ்சம் இருக்காது, வரிச்சு வறட்சி இருக்காது. எல்லா நேரமும் சாத்தியமா? எல்லா நேரமும் இல்லைன்னா வெள்ளி அல்லது செவ்வாய் அல்லது ஏதாவது ஒரு அமாவாசை பௌர்ணமி இல்லை அப்படின்னா ஒரு நன்னாள்ல கூட நாம அப்படி செய்யணும். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுல கஷ்டமா இருக்கா, ரொம்ப வறுமையா இருக்கா, இதை செஞ்சு பாருங்களேன். நாற்பத்தெட்டுனா செய்யுங்க. உங்க வீட்டுல நீங்க என்ன வச்சாலும் பழைய கஞ்சிங்க எச்சில் படாம இருக்குங்க அப்படின்னா கூட அதை அந்த சாமிக்கு வச்சுட்டு நீங்க சாப்பிட்டு பாருங்க. எது செஞ்சாலும் அந்த சாமிக்கு வச்சுட்டு நீங்க சாப்பிட்டு பாருங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள்ல வீட்டில் இருக்கும் வறுமைய நம்ம தெய்வம் அதை எடுத்து வெளியே விட்டுரும். நமக்கு வறட்சியை கொடுக்காம எப்படி சொல்லுது அப்படின்னா, ஒரு கோவில்ல அன்னதானம் போடுவாங்களாம். அன்னதானம் போடும்போது அந்த சாமிக்கு முதல்ல அந்த சாமிக்கு படையில வச்சுட்டு அந்த சாமிக்கு நெய்வேத்தியம் காட்டிட்டு அந்த சாமியை நினைச்சு விபூதி எடுத்து அந்த சாமி அன்னதானத்துல போடுவாங்களாம். அப்ப ஒரு கிலோ போட்டு ஒரு படி போட்டு அங்க அங்கே சமைச்ச அந்த சமையல் அவங்க அல்ல அல்ல அந்த சாமி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குமா. எப்படி பத்து பேர் சாப்பிட்றத இருபது பேர் இருபத்தஞ்சு பேரை சாப்பிட வைக்குமா. ஏன் அந்த ஒரு நம்பிக்கை இப்பயும் எல்லா ஆலயங்கள்ல நிறக்க நிக்குது. என்ன காரணம் அப்படின்னா அது அந்த தெய்வ எல்லையில அந்த தெய்வம் பாத்தியப்பட்ட சொந்தமாயிருது. அப்ப அதனுடைய அந்த அச்சய பாத்திரமானது என்ன, வர்ற சனங்களுக்கு அல்ல அல்ல குறையக்கூடாது. அது சாதமாக இருந்தாலும் குழம்பாக இருந்தாலும் ஒரு சில அசைவ விருந்தாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நினைச்சு அந்த விபூதியை போட்டு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா வந்துகிட்டே இருக்குமா. நிறைய நடந்திருக்குங்க, அப்படிலாம் நிறைய நடந்திருக்கு. அது அன்னதானத்துலலாம் ரொம்ப அதிசயமான நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதனால சொல்றேன் அன்பர்களுக்கு மறுபடியும் சொல்றேன், இது மாதிரி அதாவது உங்க வீட்டுல இது மாதிரி படையல் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இலையை மூடி வைக்கக்கூடாது, தவறான ஒரு செயல். அதே சமயம் அதை அப்படியே அள்ளி எடுத்து நாம ஆத்துலையும் நாம அப்படியே விட்டுறக்கூடாது. முடிஞ்ச அளவு நாம அதை சமைச்சு அதை சாப்பிடணும். சாப்பிட முடியாததான் நம்ம ஆத்துல விடணுமே தவிர அதை குப்பை கூளங்கள்ல எரியக்கூடாது. தண்ணீர்ல தான் விடணும், தண்ணீரில தான் விடணும். அது அசைவ பொருட்களாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் தண்ணீர்ல விட இல்லை அப்படின்னா உள்ள குழி தோண்டி கூட நாம புதைக்கலாம். ஆனா குப்பை கூளங்கள்ல அதை நாம எரிஞ்சு அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதே சமயம் வீட்டுல நாம சமைக்கிற சமையலை நம்ம சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம சாப்பிட்டோம் அப்படின்னா செல்வ விருத்திய அல்ல அல்ல குறையாத ஒரு அச்சய பாத்திரத்தை நாம சமைக்கிற அந்த சமையல் பாத்திரமா இருக்கும். நாம சேமிக்கிற அந்த செல்வத்தை சேமிக்கிற அந்த ஒரு இடமாக இருக்கும். அதனால இன்னைக்கு இந்த பதிவை நான் அறிஞ்சதை சாதாரண விஷயம்தான், ஆனா இதுல ரொம்ப தெய்வீகமான விஷயங்கள் நிறைய இருக்குங்கிறதுனால இத ஒரு விழிப்புணர்வு பகுதியாக அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.